Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். வருமா? வரும், ஆனா வராது. வடிவேலு அவர்களுடைய புகழ்பெற்ற காமெடி இப்ப எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் எதை பத்தி சொல்றேங்கிறது உங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்கும். மருத்துவ காப்பீடு பற்றி தான், அதோடைய ஜிஎஸ்டியை பத்தி தான் இப்ப நான் பேச போறேன். நேயர்கள் ரொம்ப நாளாவே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த மருத்துவ காப்பீட்டுக்கான ஜிஎஸ்டியில முழு விலக்கை மத்திய அரசாங்கம் விலக்குவதாக அறிவிச்சிருக்கு. பிரஸ் நோட்டீஸ்ல எல்லா பத்திரிகைகள்லையும் நாளிதழ்கள்லையும் இன்னைக்கு ஒரு ஹாட் நியூஸ் இதுதான். இந்த ஜிஎஸ்டி வரி நிஜமாவே அந்த ஒரு காப்பீட்டு காப்பீடு எடுக்கிறவங்களுக்கு ஒரு சுமையானா நிச்சயமா ஒரு சுமை தான். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் பிரீமியம் கட்டாருன்னா கிட்டத்தட்ட எயிட்டீன் பர்சன்ட் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரைக்கும் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் அவங்க பேர் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரும் சுமையாக இதுவரை இருந்தது. ஸோ எல்லா எளிய மனிதர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் தொடர்ந்து ஒரு காப்பீட்டு ஆலோசகராக நான் அந்த மீட்டிங்ல போகும்போது அவங்க கால்குலேட் பண்ணும்போது சொல்லும் போது, சார் இவ்வளவு பிக் அமௌண்ட்டை நாங்கள் டாக்ஸா கட்ட வேண்டியதா இருக்கு. குறிப்பா முதியவர்கள், பென்ஷன் ஓய்வூதியதாரர்கள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு, ஏன்னா பல வருஷமா இதை பத்தியான பேச்சுக்கள் ஓடிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்ல வரும், அப்புறம் சோசியல் மீடியாலாம் வரும், ஆனா அது உண்மையான தகவலா இருக்காது. இன்னைக்கு இந்த ஐம்பத்தி ஆறாவது அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூடி முடிவெடுத்து வரக்கூடிய அந்த செப்டம்பர் மாதம், இந்த மாதம் தான் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இந்த விலக்கு விலக்கு கொடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நோட்டிபிகேஷன்லாம் பின்னாடி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் உறுதியான ஒரு செய்தி தான் அது. இந்த காப்பீட்டுல இருந்து இந்த எயிட்டீன் பர்சன்ட் சொல்லக்கூடிய அந்த வரி விலக்கப்பட்டதுனால என்னெல்லாம் நமக்கு நன்மை? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிக் ஒரு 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 லட்சம் ரூபாய் அப்படின்னாக்கா எவ்வளவு ரூபாய் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் பாருங்க நீங்க. ஸோ ஒரு பிக் அமௌண்ட்டை வந்து ஒரு கஸ்டமரால வந்து ஒரு வரியாக கொடுக்க முடியல. அதுவும் வந்து ரொம்ப எளிய மனிதர்கள். இதனால என்னன்னா பல பேர் பாலிசி எடுக்காமலே போயிடுவாங்க. சில பேர் வந்து தன்னுடைய சம் அமௌண்ட் இருக்குங்க இல்லையா, அதை குறைச்சு எடுப்பாங்க. ஏன்னா அந்த ஜிஎஸ்டி உடைய அமௌண்ட்டுக்காக. இதை வழக்கமா நாங்க வந்து மார்க்கெட்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இனிமே அந்த ஒரு அடிஷனல் சுமை வரி என்கிற சுமையிலிருந்து குறைக்கப்படல, முற்றிலுமாக அந்த மருத்துவ காப்பீட்டுக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒன்று, ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி பொதுமக்களுக்கு இது கிடைச்சிருக்கு. இந்த வரி விலக்கிலிருந்து யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் இதுல பயனடைவாங்க. ஆனா குறிப்பா மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லும் போது தனிநபர் மருத்துவ காப்பீடு, ஒரு கம்பெனி ஃபர்ம் பத்தி நம்ம பேச வேண்டாம். ஒரு தனிநபர், இப்ப நீங்க எல்லாம் ஒரு தனியா ஒரு பாலிசி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த வரி விலக்குல நீங்க வந்து கண்டிப்பா அதனுடைய பயனை நீங்க வந்து அனுபவிக்க முடியும். இது முதல் விஷயம். இதுல ரெண்டாவது வந்து இப்ப வந்து எல்லா காப்பீட்டுக்குமே எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனிக்குமே இது பொதுவான ஒரு விஷயம் தான். இது இந்த காப்பீட்டுக்கு அந்த காப்பீடு இல்லை, மருத்துவ காப்பீடுன்னு போனீங்கனாலே அந்த விதி விலக்கு உங்களுக்கு கிடைச்சிருது உங்களுக்கு. இது முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு. ஸோ இதுல நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த எஃபெக்டிவ் டேட் தான் இதுல முக்கியம். இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர்ல இருந்து இந்த ஒரு நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ணாங்க. அதுக்கு முதல் நாள் வரைக்கும் அந்த பழைய அந்த எயிட்டீன் பர்சன்ட் வரி அமுல்ல இருக்கும். அந்த டேட்டுக்கு பிறகுதான் அந்த வந்து வரி வந்து விலக்கு அளிக்கப்படும். இப்ப நீங்க கேட்கலாம், சார் சில பேர் வந்து மருத்துவ காப்பீடை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசம் முன்னாடியே நான் வந்து பாலிசி நான் ரெனியூவல் பண்ணிடுவேன், அப்படி நான் ஏற்கனவே நான் பண்ணிட்டேன், அப்ப நான் இதோட பயனை என்ன பண்ண முடியும், எனக்கு அது அந்த எயிட்டீன் பர்சன்ட் லாஸ் தானா அப்படின்னு கேட்டாக்க கண்டிப்பா உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. அப்படி முன்கூட்டியே நீங்க பண்ணியிருந்தால் அந்த கண்டிப்பா அந்த நிறுவனங்களுக்கு அந்த எயிட்டீன் பர்சன்ட் நீங்க வந்து டாக்ஸா செலுத்திருப்பீங்க. அது அந்த நிறுவ நிறுவனத்துக்கு லெட்டர் கொடுத்து கண்டிப்பாக நீங்க ரீஃபண்டாக திரும்பி வாங்கி கொள்ள முடியும். உங்கள் பணம் எங்கேயும் போகாது, அந்த நிறுவனம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும் உங்களுக்கு, நீங்க முன்கூட்டியே பண்ணியிருந்தாக்க. இன்னும் சில பேர் கேட்கலாம், சார் நான் வந்து இப்போ ஒரு பாலிசி எடுக்கலாம்னு இருக்கேன், அது ஒரு தாமதமா நான் எடுத்தா என்ன, அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு எடுத்தால் எனக்கு வந்து அனுகூலமான எனக்கு ஒரு மணி சேவ் பண்ண முடியும் அப்படின்னு. உண்மைதான். ஆனா நம்ம மருத்துவ காப்பீடு நோக்கம் அந்த சேவிங் மணி சேவிங்ஸ் கிடையாது. வெயிட்டிங் பீரியட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு நாளும் நமக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனால நான் அப்படி யாராவது ஒரு டேட்டை தள்ளி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆலோசகராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீங்க பாலிசி எடுக்கணும்னா அந்த எயிட்டீன் பர்சன்ட் கட்டி நீங்க எடுத்துருங்க, அதை விட்டு நீங்க வந்து காலதாமதம் செய்ய வேண்டாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எப்படி மாறும் அப்படிங்கிறது யாராலும் உறுதி செய்ய முடியாது. அப்ப நீங்க பாலிசி எடுக்கிறதுக்காக புதிய பாலிசி எடுக்கிறதுக்கோ இல்ல உங்க ரினியூவல் பண்ணுவது பண்ணக்கூடியதுக்கோ கண்டிப்பாக நீங்க தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து இது வந்து ஒரு இது வந்து ஒரு காப்பீட்டு ஆலோசகருங்கிற முறையில நீங்க எப்படி இதை பாக்குறீங்க அப்படின்னாக்க என்னுடைய அனுபவங்கள்ல இருந்து சில விஷயங்களை சொல்றேன். இது ஒரு அரசு மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய நிதி சுமை தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் வந்து டைரக்டா இப்பதான் ஒரு இன்கம் டாக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் பண்ணாங்க. ஒரு பதினேழு லட்சம் வரி விலக்கு கொடுத்தாங்க. ஸோ அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரி சீர்திருத்தத்துல இதை பண்ணிருக்காங்க. இதுல வந்து ஒரு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கூட ஒரு பெருத்த ஒரு நிதி இழப்பு ஏற்படும். அது அரசாங்கம் அதை பார்த்துப்பாங்க, எப்படி என்னங்கிற விஷயங்களை அதை பார்த்துப்பாங்க. நமக்கு இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அனுகூலமான ஒரு பயனான ஒரு விஷயம் தான், ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான். ஆனா இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து இந்த விலக்கு கொடுத்துறாங்கல்ல, இதனால என்னுடைய பிரீமியம் குறையுமா அப்படின்னா வரியிலிருந்து தான் நீங்க விடுவிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனா இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் எப்படி ஆக்ட் பண்ணும் அப்படிங்கறத வந்து அவ்வளவு எளிதாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது, சொல்ல முடியாது. இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னாக்கா, நான் என்னோட அனுபவத்திலேயே பார்த்திருக்கேன். ஒரு பொதுத்துறை நிறுவனம் அந்த ஜிஎஸ்டியில வந்து எந்த மாற்றமே செய்யல. ஆனா ஒரு ஆண்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரீமியத்துல வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அஞ்சு பர்சன்ட் இல்ல, பத்து பர்சன்ட் இல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய் பிரீமியம் வாங்குற இடத்துல ஒரு லட்சம் ரூபாயை பிரீமியமா கலெக்ட் பண்ணாங்க. அப்ப அந்த ஜிஎஸ்டி மாற்றங்கள் எதுவுமே இல்லை. அப்ப வந்து ஜிஎஸ்டியில மாற்றம் இல்லாத போதும் கூட ஒரு காப்பீட்டுக்கான தொகை அங்க அதிகிறது அதிகரிக்கிறத பாக்குறேன். அப்ப அந்த ஆண்டு என்ன ஆச்சுன்னா, அந்த நிறுவனத்திலிருந்து பல வாடிக்கையாளர்கள் வேறு ஒரு நிறுவனத்துக்கு போறாங்க, அங்க பிரீமியம் குறைவா இருக்குன்னு. அந்த நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒரு ஆண்டு மட்டும் பிரீமியத்தை கூட்டாமல் எல்லா வாடிக்கையாளர்களும் அங்க போர்ட்டபிலிட்டி ஆன பிறகு திரும்பி அவங்க ஒரு நூறு சதவீதத்தை கூட்டுறாங்க. சோ இதனால வந்து வாடிக்கையாளருக்கான ஒரு பயன் என்பது இன்சூரன்ஸ் கம்பெனி காப்பீட்டு நிறுவனங்கள் மனது வைக்கணும், முழுமையா மனது வைக்கணும். அப்படி வச்சாதான் ஒரு நிரந்தரமான, இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையை அரசாங்கம் செஞ்சிருச்சு. ஆனா இது ஒரு தற்காலிகமான மகிழ்ச்சியா இல்ல ஒரு நீண்ட கால மகிழ்ச்சியா என்பதை இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் தான் இதை உறுதி செய்யணும். ஏன்னா நான் நடைமுறையில நான் நிறைய பார்த்திருக்கேன். நான் இது மாதிரி காப்பீட்டு நிறுவனங்களுக்கு என்ன இதுல ஒரு சிக்கல் அப்படின்னா, இப்ப ஜிஎஸ்டியை வாங்கி அவங்களே அதை வந்து எடுத்துக்கிறது இல்லை, அதை அரசாங்கத்துக்கு கட்டிடுறாங்க. ஆனா அதை கட்டும்போது என்னன்னா உள்ளீட்டு வரின்னு ஒண்ணு ஒண்ணு உண்டு, இன்புட்னு சொல்லுவாங்க. அதை வந்து பெரும்பாலும் தனிநபர்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது. அதனால அவங்க ரீஃபண்டாவோ அதை உள்ளீட்டு வரியாவோ எடுக்க போறது இல்லை. ஆனா அந்த நிறுவனங்கள் அதை உள்ளீட்டு வரியாக எடுத்து அதை பயன் பயன்பாடு பயன்ப பயனடைவாங்க. இப்ப அந்த உள்ளீட்டு வரிகளை இன்புட்டை வந்து காப்பீடு நிறுவனங்கள் எடுக்க முடியாததுனால ஒரு சிறிய ஒரு இழப்பு அவங்களுக்கு ஏற்படக்கூடும். அதை தாண்டி ஏற்கனவே வந்து ஒரு பிரீமியத்தை குறைச்சதுனால இது வந்து எத்திஸ் கிடையாது, ஒரு தர்மம் கிடையாது. இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவினால் ஒரு ஐந்து பர்சன்டோ பத்து பர்சன்டோ இல்ல அவங்க விரும்புகிற ஒரு தொகையை காப்பீட்டு பிரீமியமாக கூட்ட முடியும். இது இன்சூரன்ஸ் இந்த பெரிய இந்த ஜிஎஸ்டிக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படி பண்ணும்போது பொதுமக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு இடராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த ஒரு விஷயத்துல இருக்கு. ஏன்னா என்னுடைய அனுபவங்கள்ல பார்த்திருக்கேன், ஜிஎஸ்டிக்கும் பிரீமியம் தொகைக்கும் இன்க்ரீஸ் பண்றதுக்கும் தொடர்பு இல்லாம இருக்கு. பொதுவாகவே இந்த காப்பீடு நிறுவனங்கள் இந்த பிரீமியத்தை எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா கிளைம் ரேஷியோ. இந்த ஆண்டு வந்து கிளைம் அதிகமா இருந்ததுன்னா பிரீமியத்தை கூட்டுவாங்க. ஸோ அந்த ஒரு மாற்றங்கள் செய்யறாங்க இல்லையா? அப்படி மாற்றும் போது கிளைம் ரேஷியோ அதிகமா இருந்ததுன்னா உங்களுடைய பிரீமியம் தொகை மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஜெனரல் இன்சூரன்ஸ்னா பல ஹெட்டிங்ல அந்த ப்ராடக்ட்டை வச்சிருப்பாங்க. உதாரணமா ஒரு ஃபிளட் வந்துருச்சு, ஒரு புயல் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஃபயர் அண்ட் அந்த அந்த அலைடு ஆக்ட்ஸ்ல உள்ளக்கூடிய அந்த பாலிசியில வந்து பிரீமியம் அதிகரிச்சிருவாங்க. பிரீமியம் அதிகரிக்காது, கிளைம் அதிகரிச்சிடும். ஸோ அந்த கிளைம் வந்து அந்த அதிகப்படியான அந்த கிளைம் செட்டில்மெண்ட் ஒரு ஃபிளட்ல கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, காப்பீட்டு நிறுவனங்கள் அதை மருத்துவ காப்பீடு போன்ற வேறு ஒரு ஹெட்டிங்ஸ்ல அந்த லோடிங்கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு அமைப்பு எல்லாம் இல்லை. நீங்க இவ்வளவுதான் பிரீமியம் ஃபிக்ஸ் பண்ணணும், இவ்வளவுதான் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு காப்பீட்டு நிறுவனங்களுக்கான ஒரு அத்தாரிட்டி, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒண்ணு இல்லை. ஆனா ஒண்ணு செய்யும், ஐஆர்டி என்ன பண்ணும்னாக்க அதிக லாபம் ஈட்டக்கூடிய அந்த காப்பீட்டு நிறுவனங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துட்டு நீ ஏன் இவ்வளவு ப்ராஃபிட் பண்ற, இந்த ப்ராஃபிட்டுடைய பலனை வாடிக்கையாளர்கள் கொடுன்னு கேட்கும். இது வந்து ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருப்பாங்கல்ல, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, அது மாதிரி ஒரு ஆலோசனைகள் அதை சொல்லும். அது எத்தனை நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு தெரியல. அதுலேருந்து எப்படி வெளியில வருதுங்கிறதும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் காப்பீட்டு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் தான், ஒரு சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நான் சொல்ல மாட்டேன். ஒரு லாப நோக்கோடு செயல்படக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, செலவினங்கள் இருக்கு, இப்படி போட்ட நோ அதனால தான் இவ்வளவு தனியார் நிறுவனங்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள் காப்பீட்டு துறையில் வருவதற்கு காரணமே இது ஒரு வணிக நோக்கம் தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு இன்றைக்கு நமக்கு ஒரு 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 வாடிக்கையாளருக்கு ஒரு முழுமையான ரிலீஃப் கிடைச்சிருந்தா கூட நீண்ட காலத்துக்கு அந்த ஒரு ரிலீஃப் கிடைக்குமா அப்படிங்கிறதுல ஒரு காப்பீட்டு ஆலோசகராக எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு தயக்கம் இதுல இருக்கு. அதற்கு நான் என்ன வேண்டேன்னா, இந்த மத்திய அரசாங்கம் எப்படி வந்து பொதுமக்கள் நலனுக்காக இந்த ஜிஎஸ்டி தன்னுடைய நிதி இழப்பையும் உட்படுத்தாமல் முழுமையாக குறைக்கல, முழுமையாக விலக்கு கொடுத்ததோ அது மூலம் காப்பீட்டு நிறுவனங்களையும் பிரீமியத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கிறதற்கான ஒரு சட்டங்களையோ ஒரு உத்தரவுகளையோ ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனையோ இந்த காப்பீடு நிறுவனங்களுக்கு அவர்கள் வழங்கினால் மட்டுமே இந்த ஜிஎஸ்டிக்கான ஒரு மகிழ்ச்சி நீண்ட காலத்திற்கு வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். ஏழை எளிய மக்களும் தொடர்ந்து இதில் பயன்பட முடியும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.